Sinnappedi சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். தொடர்ந்தும் நீங்கள் தர சப்போர்ட்லையும் அந்த ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் கூடுறோ ஒவ்வொரு இதுலையும் தான் நாங்கள் தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்கிறோம். நீங்கள் தொடர்ச்சியாக இந்த வீடியோக்களை பாருங்க, இது பற்றின கருத்துக்களை எங்களுக்கு தாங்கோ. இன்னும் நிறைய முயற்சிகள் புது விஷயங்கள் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். இன்றைக்கு நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி கதைக்க போறோம்னா, அந்த முக்கியமான ஒரு டாபிக். இது கதைக்கலாமா வேண்டாமான்னு நிறைய நாள் யோசிச்சு கொண்டிருந்த டாபிக். ஆனால் முடியலை, கதைச்சு ஆகணுமன்றதுக்காண்டி வந்திருக்கிறேன். சி தமிழ்ல எங்கண்டையாக்கள் போய் பண்ற அலப்பறை, அதாவது Zee Tamil இந்திய சேனலான Zee Tamil தொலைக்காட்சியில வந்து இலங்கையில வந்து இங்கே மாவட்டம் மாவட்டமா போட்டி நடத்தி ஆக்களை தெரிவு செய்து கொண்டு அங்க வந்து சரிகமபா நிகழ்ச்சி நடந்து கிழமைக்கு கிழமை இது ஒளிபரப்பாகி கொண்டு இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா இலங்கை ஆக்கள் என்றாலே ஒரு பரிதாபத்துக்குரிய ஆக்கள், அதாவது இலங்கை தமிழர் என்றாலே ஒரு பரிதாபத்துக்குரிய ஆக்கள் என்றதுதான் இந்தியாவில் இருக்கிறவர்கள் நினைச்சு கொண்டிருக்கிறது. பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முதல் அந்த நிலைமை இருந்தது. ஆனா அப்பைக்குள்ள எந்த டிவி சேனலும் இங்க வரையில எந்த விதமான முன்னேற்றமான நிகழ்வுகளும் நடக்கையில. இப்ப என்னன்னா வெறும் காசுக்காக, அதாவது வந்து எல்லாரும் பார்க்கணும் டிஆர்பி கூடணும்ன்றதுக்காண்டி அந்த மனோநிலையை இன்னும் வலுப்படுத்தி கொண்டு வரையணும். இந்த Zee தமிழூடாக வந்து அந்த விஷயத்தை வந்து இன்னும் இதண்டினோம். இது ஏன் அப்படி நடக்குதுன்னா, இது இலங்கை தமிழர்களுக்கு மட்டுமா நடக்குதுன்னா அப்படி இல்லை. அந்த தொலைக்காட்சி, அதாவது பிரபல்யமான தொலைக்காட்சிகளுக்கு போற எல்லாருக்குமே இந்த விஷயம் நடக்குதுதான். அவைக்குள்ள இருக்கிற ஏதாவது ஒரு வீக் பாயிண்ட், ஒரு எமோஷனல் விஷயத்தை வந்து எடுத்து அதை பெருசாக்கி டிஆர்பி தேடுற விஷயங்கள் நடந்து கொண்டிருக்குது. ஆஹ் அதுல Zee Tamil சொல்ல தேவையில்ல, சொல்வதெல்லாம் உண்மை என்ற நிகழ்ச்சியினூடாக நிறைய விஷயங்களை நாங்கள் கண்கூடாக பார்த்துருக்கிறோம். முதல்ல ஆரம்பத்துல அதெல்லாம் பார்த்து உண்மை என்று நம்பின ஆட்கள் தான். ஆனா அதுக்கு பிறகுதான் முளையினது அது ஒரு டிஆர்பி காண்டி நடக்கிற ஒரு விஷயம்ன்றது. இன்னொரு பக்கம் பார்த்தா இதே இலங்கை தமிழர்களுக்கு வந்து சரியான களம் இல்லை. அவர்களுக்கு நிறைய திறமைகள் இருந்தும் அவர்கள் திறமையை வந்து வெளிக்காட்டுறதுக்குரிய களம் இல்லை. அப்ப Zee Tamil வந்து இப்படியான களங்களை உருவாக்குறது வந்து நல்ல விஷயம் என்று என்ற கருத்தும் இருக்குது. அதை நாங்கள் மறக்க முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருக்குது. ஆனா ஏன் அந்த களம் எங்களுக்கு கிடைக்கவில்லை என்றதை நாங்கள் யோசிக்க வேணும். இப்ப இந்தியாவில இந்த சினிமா துறையோ கலைத்துறையோ நாங்கள் எடுத்துக்கொண்டா கூட ஆஹ் இந்தியான்ற ஒரு ஆதிக்கம் தான் எங்கள் எல்லாருக்குமே இருக்குது. நாங்கள் ஒரு சின்ன விஷயத்தை ஒரு குறும்படத்தை எடுக்கிறோமோ இல்லாட்டி ஒரு ஒரு ஃபியூச்சர் ஃபிலிம் ஏன் இந்த வரைக்கும் நாங்கள் இலங்கையில முற்று முழுதா எடுக்க இல்லாம இருக்குதுண்டா அதுக்கு இந்திய சினிமா ஒரு பெரிய காரணமா இருக்கு. ஏன்னா இந்திய சினிமா பெரிய அளவில் பெரிய ஒரு பட்ஜெட்ல பெரிய ஹீரோக்களோட எடுக்கல. எங்கன்னு சினிமாவை நாங்கள் எடுத்து ஓட வைக்கிறதோ இல்லாட்டி அதுக்குரிய நுகர்வோரை வந்து கண்டுபிடிக்கிறதோ பெரும் சவாலாக இருக்குது. அப்ப எல்லா விஷயத்திலயுமே இந்திய ஆதிக்கம் வந்து இருக்குது. அப்ப ஒரு பக்கம் அவையல் இந்தியா வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குது என்ற பாக்குறதா, இல்லாட்டி வாய்ப்பை மழுங்கடிச்சிட்டு திருப்பி வாய்ப்பு கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் நடக்குதான்றது பெரிய பேச. என்ன உதாரணத்துக்கு எங்களோட சேனல்களே எடுத்துக்கொள்ளலாம். இலங்கையில இருக்கிற தமிழ் சேனலை யாருமே பாக்குறது இல்லை. ஏனண்டா இந்தியா சேனல் ஆதிக்கம் தான் அதுலயுமே இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப இந்த இலங்கை சேனலை வந்து பார்த்தா தான் புது புது நிகழ்ச்சிகள், புது புது தயாரிப்புகளை வந்து நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. ஆனா அதுக்கு அதுக்குரிய பார்வையாளர் மட்டுப்படுத்தப்பட்ட பார்வையாளர் என்றபடியா இந்த விஷயங்களை வந்து செய்யலாமே இருக்கு. அதாவது அதுக்கு ஈடு கொடுத்து செய்யலாமே இருக்கு. அதாவது புதுசா நாங்கள் ஒரு விஷயத்தை செய்யறோம்னாலும் அந்த அளவு குவாலிட்டியை வந்து கொடுக்கறது வேண்டி இருக்குது. அந்த அளவு குவாலிட்டி கொடுக்கறதுக்கு உரிய பார்வையாளர் எங்களுக்கு இருக்கணுமான்னு கேட்டா அப்படி இல்லை. அப்ப இந்த நிலைமை தொடர்ந்து கொண்டே வருது. இது இன்னும் மேலும் மேலும் போய்கொண்டே இருக்குது. உண்மையிலே அந்த மலையக பகுதிகளில் தான் நாங்கள் போய் பார்த்தோம்னா தெரியும், இலங்கை தமிழ் சேனல்கள் வந்து கூடுதலா அங்காளி பக்கம் பார்க்குற வழக்கம் இருக்குது. ஸ்ரீலங்காவில இருக்கிற சிங்கள சேனலும் சரி தமிழ் சேனல்களும் வந்து கூடுதலாக வந்து மலையக பக்கங்கள்ல வந்து கூட அதை பார்க்குற தன்மை இருந்து கொண்டிருந்துச்சு. ஆனா இப்ப அந்த அந்த மக்களையும் எடுத்து அங்க இதன்றபடியா என்ன தொடர்ந்து அந்த மக்களும் இந்திய சேனலை பார்க்க வேண்டிய நிலைமையை இல்லாட்டி அதை விரும்புற நிலைமையை வந்து ஏற்படுத்தி இருக்கிறதான் சொல்ல வேணும். அதுல தனிப்பட்ட ஒருத்தரை பார்க்க போனோம்னா ஒரு டிகிரி முடிச்சு, அதாவது டிகிரி என்றா தெரியும் இலங்கையில வந்து இப்ப பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யறதே ஒரு பெரிய போராட்டமாகத்தான் இருக்குது. அது ஒரு போட்டி பரீட்சை, இலங்கை முழுவதுமே ஒரு போட்டி பரீட்சைகளால ஆஹ் வெற்றி பெற்று அந்த தகுதி அடைஞ்சு பல்கலைக்கழகம் போய் ஒரு டிகிரி முடிச்சு அதுக்கு பிறகு இங்கே இருக்கிற சேனல் ஒன்றில வந்து நல்ல ஃபேமஸான ஒரு சிங்கர் ஆகி அந்த போட்டியில கலந்து கொண்டு ஃபேமஸ் ஆகின ஒரு ஆள் வாழ்க்கை முழுவதுமே ஒரு தோல்வியைத்தான் நான் சந்திச்சேன் நான் என்று சொல்றது வந்து ஏற்றுக்கொள்ள இயலாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா இப்ப இருக்கிற இங்க இருக்கிற பொருளாதார நிலைமையில இப்ப அவர்கிட்ட வயசு ஒத்த ஆக்களை பார்த்தோம்னா யுத்தத்தின் காரணமாகவும் சரி, இல்லாட்டி பொருளாதார பிரச்சனையிலையும் சரி, ஒரு அஞ்சாம் ஆண்டு ஆறாம் ஆண்டு தாண்டுறது, ஒன்பதாம் ஆண்டு தாண்டி ஓ லெவல் எடுக்கிற ஓ லெவல் எடுத்துட்டு ஏ லெவல் எடுக்க எடுக்காத ஆட்களுமே இன்றைக்கு நிறைய பேர் இலங்கையில இருக்கிறார். ஆனா அவர்கள் வந்து எந்த இடத்துலயுமே வந்து சொல்லல நாங்கள் முன்னேறல இல்லாட்டி நான் தோல்வியை சந்திச்சு கொண்டிருக்கிறேன்னு எந்த இடத்துலயுமே சொல்லல, முன்னேறி போய்கொண்டே இருக்கிறேன். ஆனா இவ்வளவும் செய்து இப்படி தண்ட ஒரு ஆள் வந்து தான் வாழ்க்கையில தோல்வியை மட்டுமே பார்த்து கொண்டிருந்த நான் என்று சொல்றது வந்து எவ்வளவு பெரிய ஒரு ஸ்கிரிப்ட்ன்றது எங்களுக்கு வடிவா தெரியுது. அப்ப அவர்கள் வந்து சில விஷயங்களை அங்க அந்த திணிப்புக்குள்ள இருக்கணும்ன்றது எங்களுக்கு வடிவா விளங்குது. அதாவது வந்து அந்த Zee Tamil நிகழ்ச்சி தயாரிப்புன்ற ஒரு திணிப்பாக வந்து இந்த விஷயங்கள் இருக்கிறது வந்து தெளிவாக தெரியுது. அதே நேரம் போன கிழமை பாத்தீங்கன்னா இன்னொரு பிள்ளை வந்து பாடி இருக்குது, பாவாடை சட்டையோட வந்து சொல்லியிருக்கு. மற்ற அந்த மலையக மக்கள் வந்து தங்களோட காசை போட்டு, அதாவது ஆயிரம் ரூபா சம்பளம், அது வேற பிரச்சனை போய் கொண்டிருக்கு. அப்ப அதுக்கு அதை மத்தியில இந்த பிள்ளைக்கு அந்த காசை கொடுத்து அனுப்பினதாக வந்து சொல்லப்படுகிறது. அப்ப அப்படி நடந்துச்சுன்னா அது நல்ல விஷயம். அந்த மக்கள் அப்படி செய்யக்கூடிய மக்கள் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஆஹ் பாத்தீங்கன்னா வேற நிகழ்ச்சிகள்ல வந்து அந்த அதே பிள்ளை வந்து நாங்கள் கண்டிருக்கிறோம், அதுல வந்து அப்படியான ஒரு விஷயமே இல்லை. வரும் இங்க இருந்து இந்தியாவுக்கு போற அளவுக்கு அந்த வசதி இருக்கிற ஃபேமிலிக்கு வந்து ஒரு உடுப்பை வந்து அப்படிதான் போடணுமோன்ற கேள்வியும் இருக்குது. மற்றது அந்த அவ போட்டிருக்கிற உடுப்பு வந்து இப்ப இங்க நாங்கள் யாருமே போடுற உடுப்புகளா இல்ல. இங்க உண்மையா பின்தங்கின இல்லாட்டி வறுமை கோட்டுக்குள்ள இருக்கிறார்கள் வந்து போடுற உடுப்பே இப்ப வித்தியாசமா தான் இருக்குது. அப்படியான உடுப்புகள் இல்லை. இது வந்து தொடரி படத்திலே அந்த கஷ்டப்பட்ட பிள்ளைய வந்து காட்டுறதுக்காண்டி அந்த ஹீரோயினுக்கு போட்டு விட்ட உடுப்பே அப்படியே கொண்டு இதுல போட்டு திணிச்சிருக்குது. இப்படியான இதுகளை வந்து ஏன் அதுல தண்டோணும்ன்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இது வந்து ஒரு பாட்டு போட்டி, அதாவது வந்து நல்ல குரல் வளம் இருக்கிறார்கள், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி நல்லா பாடக்கூடிய ஆட்களை தெரிவு செய்கிற ஒரு நிகழ்ச்சி. அதுல வந்து ஏன் இப்படியான அனுதாபங்களை வந்து தேடிக்கொள்ளணும்ன்றது பெரிய கேள்வியா இருக்குது. இது எப்படி இருக்குதுன்னு பார்த்தா இன்னொரு பக்கம் வந்து சுவிஸ்ல இருந்த, அதுவும் இலங்கை தமிழர் ஒரு ஆள் சுவிஸுக்கு போய் அதாவது அகதியா வந்து போய் அங்க சிட்டிசன் இல்லாம மூணு மாத விசாவில வந்து நின்றதாக வந்து குறிப்பிடப்படுகிறது. இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்குதானே, இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த மேடையில அதுகளை குறிப்பிட வேண்டிய அவசியம் என்ன? ஒரு பக்கம் மலையக தமிழர்கள் வந்து இலங்கைன்ற ஒரு இனம்ன்றதை இன்னும் ஏற்றுக்கொள்ளாம இருக்கிற நிலைமையும் இங்கதான் காணப்படுது. அப்ப அதுக்கெல்லாம் இது தீர்வா இல்லை. இப்ப சுவிஸ்ல இருக்கிற ஆளுக்கு ஒரு சிட்டிசன்ஷிப் கிடைக்க போகுதா இந்த நிகழ்ச்சி ஊடாகண்டா? அதுவும் இல்லை. அப்ப எதை நோக்கி இதை இதை எல்லாத்தையும் வைத்து யாரோ ஒருவர் இப்ப எங்கண்ட கஷ்டங்கள் எங்கண்ட துயரங்களை வைத்து கொண்டு யாரோ ஒருவர் லாபம் ஈட்டுற விஷயங்கள்லாம் போய் கொண்டிருக்கு. அப்ப இந்த நிகழ்ச்சியில வந்து இதுகளையெல்லாம் ஒரு பேசு பொருளாக்கி இதுக்கு ஒரு தீர்வை கொண்டிடலாம் என்று என்ற ரீதியில இது போயிருந்தா இது வந்து நல்ல விஷயமாக காணப்படும். ஆனா கடைசி வரைக்கும் இது அப்படி நடக்க போறதே இல்லை. அதுலயும் வந்து இந்த எமோஷன், அதுல வந்து தொகுப்பாளினியா இருக்கிற ஒரு ஆள் வந்து பெரிய எமோஷன் ஆகி நீ சரிகமப மேடை தான் உண்ட சிட்டிசன்ஷிப் பண்ற மாதிரி சொல்லியிருக்கா. அப்ப அந்த சிட்டிசன்ஷிப்பை கொண்டு எங்க போடுற? ஐசில கொண்டே போடலாமா, இல்லாட்டி எந்த ஃபார்ம்லயாவது போ எழுதலாமா? நான் சரிகமபா அவன்ட ஒரு பிரஜை அப்படி எழுதலாமா? நான் இலங்கை தமிழன் என்ற மாதிரி சரிகமபா தமிழன் என்று எழுதலாமா? அப்ப அப்படி ஒரு நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு மக்களை முட்டாளாக்குற நிறைய விடயங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்குது. இந்த வாரம் தேவஜானின் மகள் வந்து வருவதாக ஒரு தகவல் வந்திருக்குது. அப்ப அதுல வந்து அவ குறிப்பிடுற தேவயானி வந்து குறிப்பிடுற இந்த மகளுக்கு திறமை இருக்குது, அந்த திறமையை நிரூபிச்சு வர வேணும்னு சொல்லியிருக்கு. அப்படி திறமையை நிரூபிச்சு வரணும்டா இன்னார் இன்னாற்ற மகள்ன்றத சொல்லியிருக்க தேவையில்லையா? அதுல இப்ப நாங்கள் திருப்பி பாக்கல நான் என்ன தோணும் உங்களுக்கு, இது தேவயானின் மகள் என்றத அழுத்தம் திருத்தமா முத்திர குத்தி போட்டு பிறகு திறமையாலதான் வரணும் என்ற ஒரு பம்மாத்து கதையை கதைச்சிட்டு போறது வந்து அவ்வளவு ஒரு ஒரு மக்களை முட்டாளாக்குற விஷயமா தான் அதுவுமே இருக்குது. இது வந்து இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் என்னன்னு பார்த்தா எல்லா மக்களுக்குமே வந்து ஒரு எமோஷனல் கனெக்ட் ஒன்று இருக்குது. எல்லாருக்குமே ஒரு எமோஷனல்ன்றது இருக்குது. அதான் ஒரு மனிதத்துவம். அப்ப அதை வந்து காசாக்குற விஷயமாக தான் இந்த டிவி சேனல்களும் சரி, ஏன் இப்ப யூடியூப் சேனல்கள் கூட அப்படித்தான் நடக்குது. இப்ப ஆஹ் ஒரு கிளிக் வேற வேணுமன்றதுக்காண்டி தமிழ்ல அங்க என்ன நடந்தது, அந்த பிள்ளைக்கு என்ன நடந்தது, இந்த பிள்ளைக்கு என்ன நடந்தான்னு ஒரு பெரிய ஒரு தமிழ்ல போட்டா தான் எல்லாருமே வந்து உள்ளுக்குள்ள வரக்கூடிய மாதிரி இருக்குது. அப்ப இது எல்லாமே வந்து ஒரு உணர்வை தூண்டி மக்கள் உணர்வை வந்து பணமாக்குற விஷயமாகத்தான் இதுல இருக்குது. அப்ப இலங்கை கலைஞர்களை வந்து இப்படியாவே பயன்படுத்தினோம், இலங்கை மக்களை வந்து எல்லாருமே முட்டாளாக்கினோம்னு பார்த்தோம்னா இலங்கையில வந்து அந்த கலைஞர்களுக்கு எவ்வளவு தூரம் அங்கீகாரம் கிடைக்குதுன்றதும் பெரிய கேள்வியா இருக்குது. இலங்கையில ஒரு பாடகர் வந்து ஒரு பாட்டு பாடுவதற்கோ இல்லாட்டி வேற ஏதாவது எந்த கலைஞர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு வந்து கொடுக்குற அங்கீகாரம் வந்து இல்லாம போய் கொண்டிருக்கும். அதாலதான் வந்து இப்படியாவது செய்து என்ன வேண்டாலும் செய்து இன்றைக்கு பாவாடை சட்டையோட போய் தன்னிட்ட ஒண்ணுமே இல்லையேன்னு சொல்ற பிள்ளை நாளைக்கு இங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் வாங்கி கொண்டு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு வந்து ஒரு மேடையில ஒரு கோயில் திருவிழாவில பாட போகுது அந்த பிள்ளை. அப்ப இதை வந்து ஏற்கனவே இந்த அங்கீகாரத்தை இலங்கையில இருக்கிறார்கள் கொடுத்திருந்தா இப்படியான நிகழ்வுகள் ஒண்ணுமே நடக்காது. அப்ப நாங்க கலைஞர்களையும் வந்து பிள்ளை சொல்ல இல்லாம இருக்குது. ஏன்னா கலைஞர்களுக்கும் வந்து அந்த தேவை இருக்குது, அவங்க அங்கீகாரம் இருக்குது, ஆஹ் அவங்க திறமைக்கு வந்து மதிப்பு கிடைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இப்ப இந்தியாவில இருந்து தமன்னா தான் நீங்க வந்து டான்ஸ் பண்ண வேண்டி இருக்குது, பாத்துருக்க ஹரிஹரன் தான் நீங்க வந்து பாட வேண்டி இருக்குது. அப்ப அப்படி இருக்கேக்குள்ள வந்து எங்கண்ட கலைஞர்கள் வந்து இப்படி ஏதாவது ஒன்று செய்து முன்னுக்கு வரணும் என்ற எல்லாட்ட இப்ப திறமைக்கு தான் அங்கீகாரம் கிடைக்கல, கடைசி அனுதாபத்தை வச்சிருந்தாலும் அங்கீகாரத்தை எடுப்போம் என்ற ஒரு போராட்டம் தான் இதா இருக்குது. அப்ப இந்த கலைஞர்கள்ல இதுல யாருல பிள்ளை, டிவி சேனல்ல பிள்ளையா இல்லாட்டி இந்த கலைஞர்கள்ல பிள்ளையா ரெண்டா ரெண்டுமே இல்லை, பாக்குற எங்கள்ல தான் பிள்ளை. அதாவது வந்து நாங்களும் எதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம் என்றதை வச்சுக்கொண்டுதான் நான் வேதனை. இப்ப நாங்களும் ஒரு அறிவார்த்தமா யோசிச்சு அறிவார்த்தமான விஷயங்களை கூட பாப்பமாக இருந்தால் அந்த நிகழ்ச்சிகள் அப்படியே டோட்டலா மாறப்போகுது. அறிவார்த்தமான நிகழ்ச்சிகள்லாம் நாங்க வரப்போகுது. அப்ப இப்படி எமோஷனான விஷயங்கள் இமோஷனான நிகழ்ச்சிகளை தான் நாங்கள் பார்க்க போறோம்னா அதை வச்சு அவன் உழைக்கத்தான் போறான். அப்ப இதுல ரெண்டு பக்கமுமே நாங்க பார்க்க வேண்டிய இருக்குது.
முக்கியமாக வந்து இலங்கை கலைஞர்களுக்கான அங்கீகாரத்துக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம் என்ற கேள்வி இருக்குது. சாதாரணமா ஒரு கோயில் திருவிழாவில கூட ஒரு இந்திய கலைஞர்களா இல்லாட்டி இலங்கை கலைஞர்களா வேணும்னா இந்திய கலைஞர்களுக்கு தான் முக்கியத்துவம் இருக்குது. அப்ப இலங்கை கலைஞர்களுக்கு அந்த இடம் இல்லை. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு கேரளா ஜண்ட மேளம் வந்திருக்கு. அப்ப இங்க இருக்கிற பாரம்பரியங்கள், இங்க இருக்கிற இதுகளை எல்லாத்தையுமே அழிச்சு வேற ஒரு விதமாக வந்து இங்க கலாச்சாரம் இதுகளும் எல்லாமே மாற்றப்படுது. வெறும் வியாபாரம் மட்டும் இல்லை, கலாச்சாரத்தை மாற்றுற விஷயங்களா இருக்குது. நாங்கள் எப்பவுமே பெண்கள் இந்த உடுப்புல தான் கலாச்சாரம் தங்கி இருக்குதுன்னு பேசுவோம். மடிவா ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா கதைப்போம். ஆனா இந்த விஷயங்களை வந்து யாருமே கதைக்கிறதில்லை. இப்ப இன்னைக்கு கேரளா ஜண்ட மேளம் வந்து இங்க வருது, ஆஹ் கோயில்கள்ல வந்து ஆடப்படுதுன்னா நாளைக்கு அதுதான் வரலாறாக போகுது. அப்ப எங்களுக்கண்டு இருக்கிற ஆஹ் பாரம்பரியமாக இருக்கிற கூத்துக்கள் சரி, ஆஹ் இசை நாடகங்கள் சரி, அல்லது இசைக்க வாத்தியங்கள் சரி, இல்லாட்டி இசைக்க இசை நிகழ்வுகள் எல்லாமே அழித்து ஒழித்து தனியா இந்தியாவின் இல்லாட்டி வேற மேலை நாட்டு கலைகளும் தான் மேலோங்கி காணப்பட போகிறது. அப்ப இதுக்கு நாங்கள் ஒவ்வொருத்தருமே விழிப்போட இருக்கணும். எங்களுக்கு எங்களுக்கு என்ற ஒரு சந்தர்ப்பம் வரைக்கும் நாங்கள் இது எல்லாத்தையும் மாற்றுறதுக்கு ஏதாவது ஒரு விதத்துல நாங்கள் முயற்சி செய்யலாம் என்றதை கூறிக்கொண்டு தொடர்ச்சியா எங்களோட சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இப்படியான விஷயங்களை பற்றின உங்களோட கருத்து என்னன்றதை கேளுங்க. முக்கியமா வந்து இந்த ஜண்ட மேளம் என்ற விஷயம் யாழ்ப்பாணத்துல எவ்வளவுக்கு இருக்குது என்றதை வந்து நீங்கள் அறிஞ்சிருந்தா அதை பற்றின கொமெண்ட்டை பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.